ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு பிறகு வீடியோ வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து ஆட்டோட ரத்தம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரத்தத்தை வச்சு ஆட்டு ரத்த பொரியல் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது எப்படி செய்யணுன்னா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து சீரகம், தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்னவங்களில் இருந்து பெரியவங்க, பெண்களுக்கு வந்து இந்த ஆட்டு ரத்த பொரியல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின், இரும்பு சத்து நிறைஞ்சது எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது காயட்டும். அது காயிற வரைக்கும் இப்போ இந்த ஆட்டு ரத்தத்தை வந்து ரெண்டு ரெண்டு மெத்தடில் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து இட்லி பானையெல்லாம் அவிச்சு இதுவாக செய்வாங்க. இது எங்கள் அம்மா செய்கிறது எப்படின்னாங்க, இதை வந்து அப்படியே கையாலேயே நல்லா இந்த பாருங்க இப்படி பிணைஞ்சிருவாங்க. இது வந்து டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் வேக வச்சு நம்ம அதுக்கு பிறகு வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போடுறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுருவாங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம முட்டை பொரியல் மாதிரியே தான். இதை அப்படியே ஒரு வாரத்தில் வச்சுக்கிடலாம். அப்படியே எடுத்து வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த பாத்திரம் காஞ்சிட்டு இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திரம் நல்லா, இந்த வடை சட்டி நல்லா காஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன்னா,
இது கடலை எண்ணெயா?
ஆமாம், எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, நான் ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெடிச்சிட்டு இங்கே பாருங்கள், நான் நறுக்கி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு இவ்வளவுமே நான் மொத்தமாகவே போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். நம்ம வதங்கும் போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு நல்லா வதங்கின ஸ்டேஜில் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. நம்ம வந்து ரொம்ப பொடி பொடியாக வேணும்னா இன்னும் நல்லா பொடியாக நல்லா பிணைஞ்சிருந்துருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வேணுங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ரத்த பொரியல் ரெடி ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரத்த பொரியல். இது வந்து நான் கிட்டத்தட்ட சாப்பிட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் இருக்கும். எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த அதே டேஸ்ட்டு எனக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. நாங்கள் வந்து இந்த ரத்த பொரியல் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு தந்து நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம். இது வந்து உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் இன்றைக்கி இந்த ரத்த பொரியல் தான் நான் செஞ்சேன். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நீங்கள் எப்படிலாம் எந்த மெத்தடில் செய்வீங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.